Friends, good morning. குட்டீஸ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி நான் வந்து குட்டீஸ்க்கு வந்து லஞ்சு கொடுத்து அனுப்பி டிஃபன் மட்டும் தான் கொடுத்து அனுப்பிச்சேன். ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்தேன். ஏன் நான் கொடுத்து அனுப்பல, நான் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை எனக்கு லீவு. நான் ஒரு பிளான் பண்ணேன், அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அக்கா வீடு வந்து கடலூரில் இருக்குது. அக்கா ஹஸ்பண்ட் வந்து மே மாதம் இறந்துட்டாங்க. அப்போ போயிட்டு காரியத்துக்கு போயிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் போகவே முடியல. அதுக்கப்புறம் எங்கள் மச்சினர், அதாவது ஹஸ்பண்டோட தம்பி இறந்துட்டாங்க. அப்புறம் அவங்க இறப்பு காரியம் அப்படி எதுக்குமே போக முடியல. அக்கா வந்து 30 கும்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க, அப்பயும் போகல. தீபாவளி துக்கத்துக்கு கூப்பிட்டாங்க, அப்பயும் போக முடியல. ஏன் தீபாவளி துக்கத்துக்கு போகலன்னா, அன்றைக்கி தான் எங்கள் மச்சினருக்கும் தீபாவளி துக்கம் கும்பிட்றாங்க. அப்போ இதுதான் நமக்கு முக்கியம். எப்பயுமே நமக்கு வந்து ஹஸ்பண்ட் வீட்டு சைடு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். அதனால் அதுக்கும் போக முடியல. சரி, இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலு, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் பசங்க வரங்காட்டி வந்துடலாம் நான் பிளான் பண்ணேன். ஆனால் வந்து கடைசியில் பார்த்தா ஹஸ்பண்ட் வேணாம், நிறையா வேலை இருக்குது, இன்றைக்கி வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். அவங்களாம் எங்கேயாவது கூப்பிட்டா அவங்க சைடில் நம்ம உடனே கிளம்பி எது இருந்தாலும் போட்டு போவோம். ஆனால் நம்ம கூப்பிட்டா அவங்களாம் வேலை சொல்லுவாங்க. பக்கத்தில் நம்ம முருங்கை மரம் வச்சுருந்தோம். நல்லா நீட்டு காய், ஒரு 3 அடி காய், பிஞ்சும் பூமா இருந்தது. அது விழுந்துருச்சு. அது உங்க மனசு கஷ்டமாக இருக்குது. அதை வந்து வெட்டி க்ளீன் பண்ணணும். அப்புறம் யூனிஃபார்ம்லாம் துவைக்கணும். நிறைய துணி இருக்குது, வெயில் அடிக்குது. அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து மழை நாள் சொல்லிட்டு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே அரைச்சி வச்சிருந்தேன். தீபாவளிக்கு முன்னாடியே அரைச்சிட்டு வந்து வச்சுருந்தேன் இந்த பக்கெட்டில் தான். இப்போ அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதை வந்து கழுவி வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டால் கோதுமை மாவு தீர்ந்துருச்சு. கோதுமை இன்னைக்கு காய வச்சு கோதுமை அரைச்சிட்டு வரணும். அப்புறம் இட்லிக்கு ஊற வைக்கணும். இந்த மாதிரி நிறையா வேலை இருக்குது. ஸ்கூலுக்கு தான் லீவ், ஆனால் எனக்கு லீவ் இல்லை. ஆனால் வந்து நான் வந்து என்ன நினச்சேன், நம்ம அக்கா வீட்டுக்கு தானே போகிறோம், அங்கே சாப்பிட்டுக்கலாம், குட்டீஸ்க்கு மட்டும் என்ன செய்யறது, அதனால இல்லை கேன்டீனில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். கொடுக்கவே மாட்டேன். எப்பயாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவை எனக்கு உடம்பு முடியலன்னா எப்பயாவது தான் கொடுப்பேன். சரி, நம்ம அங்கே போகலாங்கிற பிளானில் தான் கொடுத்தேன். நம்ம வீட்டில் இருக்க போகிறோம், போக மாட்டோம்னு தெரிஞ்சுதான் எல்லாருக்கும் 4 பேருக்குமே சேர்த்து சமைச்சிருப்பேன். இனிமேல் தான் வந்து எங்களுக்கு வந்து என்ன சமைக்கணும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த சீசனில் இந்த நார்த்தங்காய் கிடைக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து யாரோ ஆஃபீஸில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து கட் பண்ணி இப்போ உப்பு வச்சு வைக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிடலான்னு வச்சுட்டு தான் குளிக்கணும். அதுக்கப்புறம் ரசப்பொடி இல்லை, அது பொடி பண்ணணும். அப்புறம் இந்த அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இல்லைன்னு பார்த்துட்டு இதை கொட்டி வச்சேன். சோம்புத்தூள் இல்லாமல் இருந்தது, அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி ஒரு டே ஃபுல்லாக என்ன ரொட்டீன்னு நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் தோசை மாவு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தோசை மாவு வச்சு ஓட்டிக்கிட்டே வந்துட்டேன். இன்னுமே ஒரு 2-3 தோசைக்கு மாவு இருக்குது. இப்போ ஹஸ்பண்டுக்கு ஒரு 2 தோசையும் நான் ஒரு தோசையும் சாப்பிட்டுட்டா சரியாக போயிடும். இன்றைக்கி மாவு கண்டிப்பாக ஊற வச்சு அரைச்சிடணும். நைட்டுக்கு ஏதாவது சப்பாத்தி ஏதாவது தான் போடணும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே உட்காந்து நார்த்தங்காய் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். நான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி தான் கட் பண்ணுவேன். இப்போ இந்த கேப்பில் உப்பு வச்சு இந்த பக்கெட்டில் வச்சிடணும். இந்த பக்கெட் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 2 நாளில் வந்து அடங்கிடும். இன்றைக்கி வச்சோம்னா நாளைக்கு காலைல பார்த்தாலே உள்ளே போயிடும். இப்போ கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வச்சு பார்த்தேன் கழுவங்காட்டியுமே. இப்போ வந்து இதில் உப்பு வச்சு இதில் தூக்கி வச்சிடலாம். நான் வந்து வேலை செய்கிற ஊர்லேருந்து எப்பயுமே வந்து 1 ரூபா ஒரு காய், 2 ரூபா ஒரு காயெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். ஆனால் அன்றைக்கி வந்து என்னை ஒருத்தவங்க நார்த்தங்காய் வேணுமான்னு கேட்டாங்க.
எவ்வளோன்னு கேட்டால் கிலோ கணக்கில் தான் தரோன்னாங்க. நான் ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்கல, ஏன் நம்ம பீஸ் கணக்கில் தானே வாங்கிட்டு போயிருக்கோன்னு. பீஸ் கணக்காக இருந்தால் ஒரு நார்த்தங்காய் 10 ரூபான்னாங்க. ஆனால் எல்லாமே வந்து ஒரே சேம் சைஸாக இருக்கும் போல இருக்குது. நான் வாங்கலை, வேண்டாம் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தா ஹஸ்பண்ட் வந்து யாரோ கொடுத்தாங்கன்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது கொஞ்சம் சின்னது பெருசமாக தான் இருக்குது. இது வந்து சும்மா தானே கொடுத்துருப்பாங்க, சரி வேஸ்ட் பண்ண வேணாம் கட் பண்ணலான்னு நினச்சிட்டு கட் பண்ணேன். உங்கள் ஊர்லலாம் நார்த்தங்காய் என்ன விலைன்னு விற்கிறாங்கன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஊறுகாய் போட பிடிக்கும், இந்த நார்த்தங்காய் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நார்த்தங்காவுக்கெல்லாம் உப்பு வச்சாச்சு. இந்த ஒவ்வொரு கேப்லேயுமே உப்பு வந்து இருக்கும். அப்புறம் தட்டில் சிந்தின உப்பையும் வந்து மேலே கொட்டி வச்சுருக்கோம். இது இப்போ இன்றைக்கி இப்படி இருக்குல்ல, நாளைக்கு வந்து அப்படியே கொஞ்சம் முக்கால் இதுக்கு அடங்கிடும், அப்படியே சுருங்கி கீழே அடங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம குலுக்கி குலுக்கி ஒரு வாரத்துக்கு வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் காய்ச்சி வச்சா எவ்வளோ நாளாலும் கெடாது. இப்போ இந்த நார்த்தங்காய்க்கு உப்பு வச்சு எடுத்து வச்சுட்டு நான் கீழே உட்காந்து தான் கட் பண்ணுவேன். கீழே உட்காந்து தான் உப்புலாம் வச்சேன். அதனால் கிச்சன் ஃபுல்லாக வந்து மாவு போட்டுட்டேன். ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் உப்பு தண்ணி இல்லை, அதனால் மாவு போட்டுட்டேன். கிச்சன் மட்டும் மாவு போட்டுட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்களேன், எனக்கு ஒரு தோசை வெயிட்டிங்கில் இருக்குது. இது நேற்று வச்ச குருமா. இப்போ வந்து மணி 10 ஆயிடுச்சு. சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் எனக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கணும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் அன் ஹவர் பிரேக்கு அப்புறம் திரும்பி வந்துட்டேன் வேலை செய்கிறதுக்கு. நம்மளோட சின்ன ஒரு கார்பெண்டர் ஒர்க் இருக்குது, அதுக்காக கார்பெண்டர் வந்திருந்தாங்க. சரி ஏஞ்சி வந்து அவங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, எனக்கு 3 பேருக்குமே கொஞ்சம் டீ போட்டேன். இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டு டீ போட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து குலோப் ஜாமுன் பாக்கெட் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லை. அது வந்து ஹஸ்பண்ட் வந்து மளிகை வாங்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு பாக்கெட் மட்டும் இப்போ செய்யலாம், நிறையா செஞ்சாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. சரி ஒரு பாக்கெட் மட்டும் இப்போ செய்யலாம்னு சொல்லிட்டு பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை ஊற்றி வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பால் ஊற்றி தான் வந்து மாவு பிசைஞ்சேன். கொஞ்சம் கையில் மட்டும் எண்ணெய் நெய் தடவிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து சர்க்கரை பாகு காய்ச்சி கொஞ்சோண்டு கலர் பவுடரும் ஏலக்காவும் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். எப்பயுமே நான் ஏதாவது செஞ்சால் மற்றவங்க கொடுத்து தான் சந்தோஷப்படுவேன். அவங்க நல்லாயிருக்கு, சூப்பராக செஞ்சுருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் எனக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனசு வரல. ஏன்னு கேட்டால் நம்மளும் மனிதர் தானே, நம்ம மனசும் சில கஷ்டங்கள்லாம் இருக்கும்ல. போன வருஷம் வந்து பாப்பா வந்து பெரிய பொண்ணாக இருந்தது. யாருமே, நான் தான் ஒர்க்கிங் பர்சனு, யாருமே வந்து ஒரு வடை கூட எடுத்துகிட்டு வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து என் பொண்ணுக்கு வந்து கொடுக்கல. அதனால இப்போ ஏதாவது செய்யும் போதெல்லாம் அதை கொடுக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம பிள்ளைக்கு யாருமே செய்யலையே, நம்ம வந்து இத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தோம், குழந்தை பிறந்துமே எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு கொடுத்தோம். ஆனால் நம்ம குழந்தைக்கு யாருமே கொடுக்கலன்னா வருத்தம் வருது. நம்மளும் மனித ஜென்மம் தானே, நமக்கும் அந்த மாதிரி வருத்தம்லாம் வரும் தானே. உங்களுக்கு அந்த மாதிரி வருத்தம் வருமானு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கார்பெண்டர் ஒர்க் நடக்கிறதால சத்தமாக இருக்குது. ஜாமுன் எல்லாமே உருட்டிட்டேன். ஒரு 32 உருண்டை தான் வருது. நான் சின்ன வயசுலலாம், அதாவது ஒரு +2 படித்து முடிச்சதுக்கு அப்புறம்லாம் என்ன பண்ணுவேன், அந்த பேக்கெட்டில் போட்டிருக்கோம்ல 50 குலோப் ஜாமுன் வரும்னு சொல்லிட்டு, அதனால் பைத்தியம் மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி 50 உருண்டை உருட்டிகிட்டு இருப்பேன். அம்மா சண்டை போடுவாங்க, இது என்ன காசுக்கா விற்க போகிற, பெருசு பெருசாக உருட்டி போட்டு போயேன், வேலை மறக்கிட்டு இந்த மாதிரி உருட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே இப்போ ஞாபகம் வருது எனக்கு. அம்மா சொன்னது ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நேரத்தில் ஞாபகம் வரும். இப்போ இதை பொரித்து ஜீராவில் போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
குலோப் ஜாம் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்ருக்கிறேன். இந்த குலோப் ஜாமுனை வந்து பாகில் போகிறதுக்கு முன்னாடி அப்படியே யாரெல்லாம் வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு பால் பவுடர் மாதிரி தானே இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக நம்ம பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் அது மாதிரிலாம் சாப்பிட்ருக்கேன். நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு குண்டு குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் பொரிச்சு வச்சுருக்கிறது காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக விரிசல் இல்லாமல் அழகாக வந்திருக்குது. நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப பொறுமையாக நிதானமாக எது செஞ்சாலும் நேர்த்தியாக அழகாக செய்யணும்னு நினைப்பேன். அதுக்கும் அம்மா திட்டுவாங்க, இவ்வளோ பொறுமையாக செஞ்சிட்ருக்கிறேன், அடுத்த வேலை யார் செய்கிறது, வேலைன்னு செய்ய, என்ன ஷோ கேஸில் வைக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மட்டும் எண்ணெய் காயத்துக்கு முன்னாடி போட்ட போது அதனால் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஷோ கேஸில் வைக்க போகுது, அழகு பார்த்துட்ருக்குற, கடகடன்னு செஞ்சுட்டு அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் தான் வேலை கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களாம் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி கோலம் போட்டால் அலையவே கூடாதுன்னு நினைப்பேன். அதுக்கு அம்மா சொல்லுவாங்க, கோலம் வந்து அலையணும், தலை கலையணும், நான் போட்ட கோலத்தை அழிக்க ஒரு குழந்தை இல்லையேன்னு சொல்லி வருந்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலேயே என் வாழ்க்கையில் நடந்தது. எனக்குமே குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் எப்பயுமே கோலம் அலைஞ்சால் நான் வந்து கோவம் தான் படுவேன். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அம்மா ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. இப்போல்லாம் நினச்சி நினச்சி பார்த்துக்கிறேன். இந்த குலோப் ஜாமுன் வந்து நல்லா இருக்குதான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஜாமுன் போட்டு முடிச்சுட்டு சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரே ஒரு டம்ளர் வந்து ரைஸ் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு வேக வச்சு மசாலா போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக. ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10-15 நெல்லிக்காய் இருந்தது. அது வந்து நெல்லிக்காய் தொக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அதுதான் அடுப்பில் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரசமும் இது கருணக்கிழங்கு வறுவல் தான். அதுக்கப்புறம் வந்து புளிக்காய்ச்சல் இருக்குது ஃப்ரிட்ஜில், அது போட்டு நான் கொஞ்சம் சாப்பிடுவேன். ஆனால் ஹஸ்பண்ட் நல்லா சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காக தான் ரசம் வைக்கிறேன். சமையல் முடிச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சமையல் முடிஞ்சிச்சு, சாப்பிட போகிறோம். நான் வந்து கொஞ்சம் புளிக்காய்ச்சல் எடுத்து வானல்லே கொஞ்சம் சாதம் கிளறி வச்சுருக்கேன். ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் பிடிக்காது, அதனால தான் நான் கொஞ்சமாக கிளறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது, கருணக்கிழங்கு வறுவல் இருக்குது, அப்புறம் ரசம், நல்ல தக்காளி ரசம் தான், பருப்பு தண்ணியெலாம் இல்லை, வெறும் ரசம் தான். அதுக்கப்புறம் அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நெல்லிக்காய் தொக்கு இருக்குது. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சு சாப்பிட்டு எல்லாம் காலி ஆயிடுச்சு. ரசம் மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது, இது எதுவும் இல்லை. கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி பிளான் பண்ண மாதிரி எல்லா வேலையும் நடந்துருச்சு. ஆனால் வந்து ஒரே ஒரு வேலை தான் நடக்காதுன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ரசப்பொடி ரெடி பண்ணணும்னு நினச்சேன், அது ரெடி பண்ண முடியாது. ரெடி பண்ண முடியும், ஆனால் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் கார்பெண்டர் ஒர்க் ஒன்று நடக்குது நம்ம வீட்டில், அதனால் ஒரே சத்தமாக இருக்குது, வீடியோ எடுக்கவே முடியலை. அவர் இங்கே தான் சாப்பிட சொன்னேன், அவர் வேண்டாம் வீட்டுக்கு போனால் அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் இங்கே சாப்பிட்ற மாதிரி தான் ஏதாவது குழம்பு வச்சுருப்பேன், வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ரசம் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து அவங்க சாப்பிட போனப்போ நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லாம் அரிசி உளுந்து ஊற வைக்க போகிறேன். உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் சாதம் வந்து அடுப்பு மேலே எப்பயும் போல் வச்சாச்சு. இப்போ வந்து அரிசி தான் வந்து ஊற வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அக்வா வாட்டரோட வேஸ்ட் வாட்ரு. அதை போட்டு ஒரு 4-5 தடவை கழுவிடுவேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருவேன். அப்புறம் கொஞ்சம் திருப்பி அரைக்க போகிறப்ப நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிப்பேன். இந்த வாட்டர் வந்து இது இப்போ போடும்போது இதுவும் ஃபுல்லாகிடும், இதுவும் வந்து கழுவுற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம இதை அரிசி கழுவாதப்ப போட்டோம்னா வாட்டர் வந்து வேஸ்ட்டாக கீழே தான் போகுது. அதனால் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறது. எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டேன். ஆனால் முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது. இன்றைக்கி வந்து ரொம்ப வேலை செஞ்ச மாதிரி இருக்குது. வேலை நான் ஆனால் பிளான் பண்ண எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கோதுமை காய வச்சாச்சு, அரைக்கிறதுக்கு போவோம், யூனிஃபார்ம்லாம் துவைச்சி காய வச்சு அயன் பண்ண கொடுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்பாடான்னு இருக்குது. இப்போ அரிசி உளுந்த ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்துருந்துட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சி ஈவினிங் ஒர்க்கு என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டைம் வந்து 4:30. கொஞ்ச நேரம் படுத்துருந்துட்டு ஏஞ்சி வந்துட்டேன். படுத்துருந்தேன்னா தூங்கலாம் இல்லை, மொபைல் பார்த்துக்கிட்டு அப்படியே வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்படி தான் படுத்திருந்தேன். இப்போ டீ வச்சுருக்காங்க. கார்பெண்டர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு ஹஸ்பண்ட் தான் டீ வச்சுருக்கேன். தம்பி வந்து ஃபில்டரில் டிகாஷன் இருக்குது, காஃபி கலந்து கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து லேட்டாக தான் வராங்க. அவங்க வந்து சில்ட்ரன்ஸ் டேயில் ப்ரோக்ராம் இருக்குதான், இல்லை டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 7:30 போல் தான் வராங்க. அவங்க வந்தோடனே வேணும்னா அவங்களுக்கும் காஃபி போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ ஹஸ்பண்ட் வந்து கோதுமை அரைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நீ போட்டு வை, அதுங்காட்டி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் இல்லை, கிழங்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். கிழங்கு கிடைச்சாதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டீ மட்டும் தான் போட்டுட்ருக்கிறேன். ஒரே ஒரு பீட்ரூட் மட்டும் இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி அரைச்சி நம்ம பீட்ரூட் சப்பாத்தி நைட் டின்னருக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பீட்ரூட் சப்பாத்தியும் அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து ஏதாவது செய்யணும். இப்போ டீ குடிச்சிட்டு பார்க்கலாம். ஹஸ்பண்ட் வந்து 2 பக்கெட் வந்து எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல, இட்லி அரிசியும் கோதுமையும் ரெண்டு எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு கோதுமை அரைச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வை, நான் இட்லி அரிசி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வெளியில் தான் கொடுத்தாரு. இப்போ நல்லா அரைச்சி தருவாங்க இங்கே. அதனால் இப்போ ரெடி பண்ணி வைக்கணும். அவங்க வந்து டீ குடிச்சிட்டு திருப்பி இட்லி மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க, அதுக்கு அரைச்சி வைக்கணும். இப்போ வந்து டீ குடிச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டீ போட்டு குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கார்பெண்டர் ஒர்க் நடந்ததுனால ஒரே இதாக இருந்தது. வீடு ஃபுல்லாக வீடு பெருக்கி போர்ட்டிகோலாம் பெருக்கி கிறுக்கி எடுத்துகிட்டு அதுக்கும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பவுடர் அடித்து பொட்டு வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இப்போ வந்து பீட்ரூட் சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. தம்பி வந்துட்டார், பாப்பா இன்னுமே வரல. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ திருப்பி இவ்வளோ பாத்திரம் இருக்குது. எங்கே இருந்தால் அந்த பாத்திரம் வருதுன்னு எனக்கே தெரியல. இங்கே இருந்ததெல்லாம் அடுக்கியாச்சு. இப்போ திருப்பி இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இதை ஃபுல்லாக கழுவி வச்சிடணும். இது பீட்ரூட் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சிங்கில் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். அதுக்குள்ளே வந்து மில்லுலேருந்து மாவு அரைச்சி எடுத்துட்டு வந்தாங்க, இட்லி மாவு. அந்த பக்கெட்டையும் கழுவிட்டு நாலு பாக்ஸில் மாவு கரைச்சி ஊற்றி வச்சுட்டு அந்த பக்கெட்டையும் கழுவிட்டேன். இப்போ வந்து சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உப்பி நல்லா வருது. ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி போட்டேன். இப்போ ரெண்டாவது சப்பாத்தி போட்டுட்ருக்கிறேன். காலையிலேருந்து வேலை செஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மிஷின் மாதிரி. மாந்தராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு பாடியிருக்காங்க. ஆனால் என்ன கேட்டால் மாந்தராய் பிறப்பதற்கு மகாபாவம் செய்திருக்க வேண்டும் தான் சொல்லுவேன். காலிலேருந்து ஓய்வே இல்லை, வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சில நாள்லாம். இந்த பாருங்கள், சப்பாத்தி போட்டுட்ருக்கிறேன்.
ஒரு சப்பாத்தி கல்லில் போடுவேன், ஒரு சப்பாத்தி வந்து திரட்டுவேன். ஒரே கையால் தான் செஞ்சுப்பேன். சில பேர் என்ன உரல்லையா மாவு அரைக்கிற, உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்பாங்க. அதையும் செய்யணும் செய்யலாம். நான் வந்து பாண்டிச்சேரியில் இருந்த வரைக்கும் நான் மாவு அரைச்சிட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லலை. வார வாரம் நான் மாவு அரைப்பேன். இங்கே வந்து கரண்ட்டு பில்லு ரொம்ப அதிகமாகுது. அப்புறம் கிரைண்டரும் கொஞ்சம் சரியில்லை, அப்படியே தெறிக்குது, வெளியில் ஃபுல்லாக மாவு தெறிக்குது. அதை சரி பண்ணணும். அதனால தான் நான் அரைக்கிறதில்ல. இவ்வளோ வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு வேலை என்ன பெரிய கஷ்டமாக, அதை செய்யறதா செய்யலாம். இங்கே நல்லா அரைச்சி தராங்க சுத்தமாக. அதுவும் இதுக்கிடையில் நான் நிறைய வேலையை நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட காமிக்கலை. மாடியில் போய் துணி காய வச்சு திருப்பி எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையும் அதையும் மடிக்கலை. நான் வந்து கார்பெண்டர் ஒர்க் நடக்கிறதுனால பின்னாடி ஒரு ரூமில் வந்து மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு நாடா கட்டில் இருக்கும். அந்த கட்டிலில் கொண்டு போட்டேன். எப்பயுமே பெஞ்சில் தான் நம்ம வீட்டில் போடுவோம், ஹாலில் மடிப்போம். இன்றைக்கி வந்து தூசியெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த கட்டிலில் கொண்டு போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் மடிக்கலை. அது நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பசங்களாம் தூங்கிட்டு இருப்பாங்க, அப்போ வந்து மடிச்சிடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் பிளான் பண்ணல, ரசப்பொடியுமே பொடி பண்ண முடியல. அதுவும் நாளைக்கு காலையில் எழுந்துச்சி செஞ்சிடணும். இன்றைக்கி நம்ம நைட்டு இன்றைக்கி ஒரு டே ஃபுல்லாக ஒரு விளாக் எடுத்திருக்கோம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்து வீடியோவை ஒரு 10-15 நிமிஷத்தில் அடைக்கிறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய மன ஆறுதலுக்காக, மன திருப்திக்காக, சந்தோஷத்துக்காக தான் நான் அந்த வீடியோ நிறையா யாராவது ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தால் அது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இன்னொரு உண்மையை சொல்கிறேன். இப்போ வந்து சைட் டிஷ் செய்யலை ஒன்றுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் தம்பியை போய் கேட்டேன். நான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். தம்பியை போய் என்ன சைட் டிஷ் பண்ணலான்னு கேட்டேன். தம்பி என்ன சொன்னார்னா குருமான்னு சொன்னார். என்னப்பா நேற்று தானப்பா குருமா அப்படின்னு சொன்னேன். அப்போனா வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்யினார். ஐயோ சாமி, என்கிட்ட அதுக்கு தேவையானது எதுவுமே இல்லை, இது பன்னீர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நைனா வந்தோடனே கேளுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவங்ககிட்ட ஏதாவது கேட்கணுன்னா நான் ரொம்ப பயந்து பயந்து தான் கேட்பேன். டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்தாங்க ஸ்கூல்லேருந்து. அவங்க தான் போய் பஸ் ஸ்டாப்பில் நின்று கூப்பிட்டு வந்தாங்க. ஸ்கூல் பஸ்ஸு தான், நைட்டு லேட்டாக ஆகிறார்ல, அதனால் போய் நின்று கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து பாப்பாவை என்னம்மா செய்யலான்னு கேட்டால் மஷ்ரூம் கிரேவின்னு சொன்னிச்சு. உடனே அவங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டு சொன்னேன், நான் இந்த மாதிரி இவங்க கேட்டாங்க இவங்க கேட்டாங்க, நான் வந்து தக்காளி சட்னி தான் அரைக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறேன். நீ ஒன்றும் செய்யலை அப்படின்னா அப்படி சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் வாங்கிக்க வேண்டியது தான். அப்புறம் வந்து கடையில் தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சைட் டிஷ்ஷு என்ன வாங்கிட்டு வராங்கன்னு தெரில, மஷ்ரூமா பன்னீரான்னு தெரில. அதை வச்சு தான் இப்போ நான் சப்பாத்தி கொடுத்துட போகிறேன். என்னாலே முடியல, ஒரு எவ்வளோ வேலை தான் செய்கிறது. நம்ம கிரேவி வாங்கிட்டு வந்து நம்ம டிஃபன் கொடுக்கறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சப்பாத்தியுமே போட்டு முடிச்சுட்டேன். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு குட்டீஸ்க்கு வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். பாப்பா ஒன்றே தான் சாப்பிடுவோம், கம்பல் பண்ணி ரெண்டு சாப்பிட சொல்லணும். தம்பி வந்து 2-3 சாப்பிடுவார், அவர் விருப்பப்பட்டதை அவர் சாப்பிடுவார். அப்புறம் சைட் டிஷ் வந்து மஷ்ரூம் கிரேவி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. போகும்போது திட்டிட்டு போனாங்க. வந்து என்ன சொல்கிறாங்க, ஹோட்டலில் அவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னாங்க. பின்ன என்ன, சாப்பிட்றதுக்காக தான் சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், டெய்லியும் சாப்பிட்றோம், என்றைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிட்றாங்க, ஆனால் நீங்கள் தான் திட்டுறீங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஹோட்டலுக்கு போகிறதுக்கோ ஹோட்டலில் சாப்பிட்றதோ இல்லை ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதோ எனக்கு பிடிக்காது. இதுவுமே இப்போ நான் சாப்பிட மாட்டேன் பாருங்களேன்.
எனக்கு பிடிக்காது. நான் வந்து வீட்டில் ஏதாவது இருந்தால் அதுதான் தொட்டு சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு இப்படி பிடிக்காது தெரிஞ்சுமே அவங்க திட்டிட்டு போகிறாங்க. குட்டீஸ் தான் ஆசைப்பட்றாங்க இதெல்லாம். அவங்க ஆசைப்பட்டாலுமே ஹோட்டல் ஸ்டைலில் நானே செஞ்சு தான் கொடுப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து மஷ்ரூமும் இல்லை, பன்னீரும் இல்லை. அவங்க கேட்டது நீங்கள் மஷ்ரூம் வாங்கினா காலையிலே வாங்கிடணும். காய்கறி கடையில் கொஞ்சம் பாக்ஸ் தான் வரும். காலையிலே வாங்கி வச்சுட்டு போயிடணும் ஃப்ரிட்ஜில். அப்போ தான் செய்ய முடியும். பன்னீர் வேணும்னா பாண்டிச்சேரியிலேருந்து தான் வாங்கிட்டு வரணும். ரெண்டுமே இல்லாதனால தான் இப்போ வந்து கடையில் வாங்க சொன்னேன். அப்போ அந்த கடையிலேயே வந்து கொஞ்சம் சட்னி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சட்னி நான் தொட்டுக்குவேன். அந்த கிரேவி பிடிக்கலாம் கூட சட்னி தொட்டுக்குவேன். அதுவும் இல்லாமல் நம்ம நேற்று வச்ச குருமாவே இன்னும் இருக்குது. மதியானம் இதை நான் மறந்துட்டேன் சாதத்தில் போட்டு சாப்பிட. இப்போ வந்து அதையுமே சூடு பண்ணி நான் தொட்டுக்க போகிறேன். நல்லா தான் இருக்குது. என் கைக்கு எதுவுமே வீணாகாது, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதை சாப்பிட்டுக்கலாம் நம்மன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சோன்னு ஃபுல் வீடியோவாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.